தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விடயத்தை பற்றி பேச போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி. தமிழர்கள் வந்து எந்த ஒரு பண்டிகையை கொண்டாடினாலும் அதுக்கான காரண காரியங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த காரண காரியங்களோட தான் ஒவ்வொரு பண்டிகையும் நம்ம கொண்டாடிருக்கோம். பண்டிகைன்றது வந்து நம்ம சங்க காலத்தில் பார்த்தோம்னா பல பண்டிகைகள் இருந்துச்சு. அதுக்கான காரண காரியங்கள் நிறையா இருந்துச்சு. அது போக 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 நம்ம வந்து எல்லாம் நிறைய பண்டிகைகள் வந்து காணாமல் போயிடுச்சு. காணாமல் போயிட்டு இப்போ வந்து நம்ம சில பண்டிகைகளை மட்டும் கும்பிட்டுட்ருக்கோம். ஆனால் அது கூட வந்து ஒவ்வொரு பண்டிகை நம்ம கொண்டாடுறப்பையும் ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்னா, இந்த பண்டிகை கொண்டாடலாமா தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் வந்து பல விவாதங்களை கலப்போம். அது அப்படியே அந்த அந்த பண்டிகை முறை நாள் வரைக்கும் இருக்கும். அப்புறம் காணாமல் போயிடும். இது வந்து தொடர்ச்சியாக தமிழ் சமுதாயத்தில் நடந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா, நான் எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பேன் என்னென்னா, வரலாறு படிக்காமல் தமிழர்கள் வந்து கண்டிப்பாக விழிப்புணர்வு அடைய முடியாதுன்ட்டு. அதனால் வரலாறை தோண்டி பார்க்கணும், வரலாறு என்ன நடந்திருக்குன்றதை பார்க்கணும். அதை வந்து மேல் அதை சீர்தூக்கி பார்த்து அதுக்கான முடிவுகளை நம்ம எடுத்தால் தான் நம்ம வந்து எப்பயுமே வந்து அதை சிறப்பாக நம்ம வாழ்க்கை அமைச்சிக்க முடியும். அதே போல் நம்ம சமுதாயத்தையும் ஒரு சிறந்த சமுதாயம் உருவாக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப அந்த பெரிய தாக்கத்தை உருவாக்காமல் அப்படியே நாளை கடத்திட்டு போயிட்டுருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கு. இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணுமா வேணாமா அப்படின்றது ஒரு பெரிய சிக்கல். இப்போ அதில் சில காரணங்களை பார்க்கலாம். என்னென்னா வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, வடக்குல தான் இங்கே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணப்போக்கு இருக்குது. அப்புறம் சமீப காலங்களில் பார்த்தா தமிழ் தேசியம்லாம் நல்லா தமிழ் தேசிய கருத்துக்கள்லாம் ரொம்ப சிறப்பாக வீரியமாக தமிழ் மக்கள்கிட்ட போயிட்டு ஒரு விழிப்புணர்வு உருவாக்கிட்டு இருக்க டைமில் இப்போ வந்து ஆசீவகம்ன்ற ஒரு சமயம் வந்து இப்போ வந்து வெளியுலகுக்கு வருது. நிறைய அதை பற்றி ஆராய்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு, அதை பற்றி விவாதம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஆசீவகத்தின் மூத்த கடவுளாக தான் வந்து விநாயகர் கடவுளை வந்து வழிபடுறாங்க. அதுதான் இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல். ஸோ அது பிரகாரம் பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஏன்ஷியன்ட் ஒரு பண்டைய காலத்தில் பழந்தமிழர் சமயங்களில் ஒன்றாக ஆசி வந்திருக்கு. அதுக்கு வந்து விநாயகர் வந்து ஒரு மூலப்பொருளாக இருந்திருக்காரு அப்படின்ட்டு ஒரு கருத்து உலவுது. அந்த கருத்தை வந்து மெய்ப்பிக்கிறதுக்கு பல ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் இப்போ இருக்க நிலைமை. அது தவிர வந்து இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து வடக்கத்துல தான் வந்துச்சு அப்படின்றதுக்கு கண்டிப்பாக அரசியல் காரணங்கள் பல இருக்குது. நம்மளுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி நம்ம கும்பிட்ற வழிபாட்டு தலங்கள் எல்லாமே வந்து பல மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு, பல மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல கோயில்கள் நம்மகிட்ட இருக்கிற கோயில்களே கிடையாது, அவ்வளோ பெரிய கோயில்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் மற்ற வடக்குலேருந்து வந்த இறக்குமதி ஆகப்பட்ட தெய்வங்களையும் வணங்கிட்டு தான் இருக்காங்க நம்ம மக்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்குது, வர ஜெயின் சம்மந்தப்பட்ட கோயில்கள் இருக்குது. அதே போல் பல சமயங்களை வந்து பல சமயங்களுக்கான கோயில்கள் இங்கே உருவாகிட்டே இருக்குது. அது நம்ம வந்து நம்ம மற்ற இடங்களில் போல் நம்ம வந்து ரொம்ப அதை கடந்து போகிறது கிடையாது. நம்ம மக்கள் வந்து பக்தின்றது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு உருவாகிற ஒரு விடயம் அது. ஸோ தனிப்பட்ட மனிதன் ஒரு நம்பிக்கை வைக்கிறப்ப அந்த நம்பிக்கை வச்சு அந்த நம்பிக்கை முயற்சி வந்து அந்த நம்பிக்கை வந்து சக்ஸஸ் ஆகிற டைமில், அதை வெற்றி நோக்கி போகிற டைமில் அவன் ஆப்வியஸ்லி வந்து ஒரு இதனால தான் நடந்துச்சு அப்படின்னு ஒரு எண்ணப்பாட்டுக்கு வருவான். அப்போ அந்த கோயிலுக்கு அடிக்கடி போவான். இதுதான் இயல்பாக நடக்கிறது. ஸோ இதை வந்து தனிப்பட்ட ஒரு மனிதன் உடைய இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப தலையிட முடியாது. ஆனால் இதே வந்து ஒரு திட்டமிட்டு நடக்குது, திட்டமிட்டு பரப்பப்படுது, திட்டமிட்டு நடக்குது இது அப்படின்னு சொல்கிறப்ப கண்டிப்பாக அதுக்கான கவனத்தை நம்ம கண்டிப்பாக செலுத்தணும். இப்போ இது போல் இந்த வடக்குலேருந்து கோயில்கள் நிறையா வந்துச்சு அப்படின்றப்ப அந்த விநாயகர் சதுர்த்தியும் அப்படி தான் வருது. ஏன்னா நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து நான் சின்ன வயசுல நாங்கள் வீட்டில் கொண்டாடிருக்கோம். விநாயகர் அந்த களிமண் சிலையை வாங்கி வீட்டில் வச்சு நான் கொண்டு போய் பண்ணியிருக்கோம். கிணத்துல போட்டிருக்கோம், ஏரியில் போட்டிருக்கோம். இதெல்லாம் நடந்தான் இருக்குது, நடக்காமலாம் இல்லை. ஆனால் வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி வந்து இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு அரசியல் மையப்பட்டு அது இந்துத்துவான்ற ஒரு ஐடியாலஜியில் போனனால அதை வந்து நம்ம ரொம்ப அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு மனநிலைக்கு தள்ளப்பட்டோமா அப்படின்ட்டு பார்க்க வேண்டிய நிலைமை உருவாகியிருக்கு. அதனால் வந்து என்வரன்மெண்ட் இன்றைக்கி இருக்க இந்த அரசியல் படுத்தப்பட்ட விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எவ்வளோ கடல் அந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சனால கடலில் வந்து எவ்வளோ விநாயகர் சிலைகள் வந்து கெமிக்கல்லி ரொம்ப இதுவாகி டிஸ்ட்ராய் ஆகாமல் ரொம்ப அசுத்தத்தை, இயற்கைக்கு வந்து ஒரு அசுத்தத்தை உருவாக்குற அளவுக்கான நிலைமை உருவாக்குது ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு அது பிரம்மாண்டமாக அரசியலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு நிலைமை உருவானனால தான் அது அது நடக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம வன்மையாக எதிர்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் விநாயகர் சதுர்த்தி வேணாமா அப்படின்ட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த அணுகுமுறை நமக்கு தேவை கிடையாதுன்னு என்னுடைய பார்வை. ஏன்னா தமிழர்களுக்கு எந்த ஒரு பண்டிகைகள் எடுத்தாலும் இல்லை எந்த ஒரு நல்ல நாட்கள் எடுத்தாலும் ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. நம்ம அது நம்ம எப்படி சொல்கிறதுனா நம்ம மனநிலையில் ஒரு இது கரெக்டாக தப்பா அப்படின்னு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் யோசிக்கிற அளவுக்கு தான் நிலைமை உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த தை பொங்கல் பார்த்தோம்னா அதுதான். இப்போ நம்ம வருடம் தமிழோட வருடம் எது, வருடப்பிறப்பு எது அப்படின்னு பார்க்குறப்ப தையா சித்திரையான்னு ஒரு சிக்கல் இருக்குது. அதே போல் தான் இந்த ஒவ்வொரு பண்டிகைகளும் இது போல் பல சிக்கல்கள் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இந்த சிக்கல்கள்லாம் எப்படி கடந்து போக போகிறோம், எப்படி இதை தாண்டி போக போகிறோன்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழர் வருடப்பிறப்பு வந்து சித்திரையாக இருந்தாலும் தையாக இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்ம அந்த ரெண்டு நாளையும் சேர்த்து கொண்டாடுறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இவங்க வந்து ஒரு பிரச்சனை உருவாக்கி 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 நம்மளை வந்து தனிமைப்படுத்திகிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரம் நம்ம தள்ளி வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு நம்ம எத்தனை பண்டிகைகள் வந்தாலும் எத்தனை இது வந்தாலும் அதை எடுத்துக்கிட்டு நம்மளுடைய தமிழர் பண்பாடு அதை என்ன எப்படி காட்ட முடியும் அப்படின்ற அளவுக்கு போனால் தான் அது சிறப்பு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. விநாயகர் சதுர்த்தி பற்றி பல சிக்கல்கள் இருக்குது. முக்கியமாக வந்து முழுக்க முழுக்க அரசியல் மயப்படுத்தப்பட்டனால இந்த அளவுக்கு பெரிய சிக்கல் உருவாகியிருக்கு. ஆனால் அது ஆசீவகத்துடைய ஒரு தமிழ்நாட்டில் உருவான ஒரு சமயத்துடைய ஒரு ஆதி கடவுள் தான் விநாயகர். அதுதான் வந்து இப்போ ஆராய்ச்சிகளில் கொஞ்சமாக ஆராய்ச்சிகளில் வெளிப்பட்டுட்டு இருக்குது. அது இன்னும் போக போக அதிகமாக அதை பற்றிய தகவல்கள்லாம் நிறைய தரவுகள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து எதையுமே வந்து நம்ம வந்து குருட்டாம்போக்கில் இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது, இது எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு கண்ணை மூட்டு எதுக்கிறத விட இன்றைக்கி இருக்க தொழில்நுட்ப வசதிகளை வச்சு, இன்றைக்கி இருக்க திறமைகளை வச்சு, இன்றைக்கி இருக்க நாலேஜஸ் வச்சு நம்ம வந்து முழுக்க அதை பகுத்து ஆராய்ந்து தேவையானா வச்சுக்கணும், தேவையில்லைன்னா இல்லை அதுக்கான ப்ராப்பரான கருத்துக்களை சொல்லணுமே தவிர இது வந்து ஒரு அரசியல் போக்கு மாதிரி போய் சண்டை போட்டுக்கிட்டு விவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொண்டாடுவோம், அதை கண்டிப்பாக வரவேற்போம். ஆனால் அது வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு பெரிய பேரணி கீரணி அது மாதிரி பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதே போல் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்வரன்மெண்ட் கன்சர்ன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இயற்கையை நம்ம வந்து எந்த அளவுக்கு மோசமாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இயற்கையை நம்ம வந்து வச்சு செஞ்சு விட்டுரும். ஸோ அதனால் அதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காத அளவுக்கான எந்த ஒரு பண்டிகையிலும் கண்டிப்பாக நம்ம வந்து வரவேற்கணுன்றது என்னுடைய கருத்து. இந்த விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஆசீவக கோட்பாடை பற்றி நிறைய பேர் படிக்க ஆரம்பிக்கணும் தமிழர்கள். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அது எப்போ, அதை பற்றின தகவல்கள் என்ன, அதெல்லாம் கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆசீவகத்துடைய கடவுளை யானையும் விநாயகர் கடவுளை தான் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றிய முழு புரிதல் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ அதை நோக்கி கருத்துக்களை பரப்புறதுக்கோ இல்லை கருத்துக்களை வந்து உருவாக்குறதுக்கோ அந்த ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்கோ ஆராய்ச்சிகளை வந்து தெளிவான ஒரு நிலையை உருவாக்குறதுக்கோ முயற்சிகள் பல நடந்துக்கிட்டு இருக்குது பல தளங்களில். அது எல்லாத்தையும் மக்கள் பார்க்கணும். தமிழர் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், தேடி கண்டுபிடிச்சி ஒரு தெளிவு பெறணுன்றது தான் என்னுடைய கருத்து. மிக்க நன்றி.